தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ் சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகோடி கிழப்பருவமெய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? என் வாழ்க்கையில் பிறருக்கு துரோகம் செய்யக்கூடிய, துன்பத்தை தரக்கூடிய சிந்தனை ஒன்று கிடையவே கிடையாது. எல்லோரும் போல துன்பத்தில் உழன்று வாழ்க்கையை வாழ முடியாமல் அழிந்து போகக்கூடிய ஒரு ஜீவன் நான் அல்ல. நான் துரோகங்களுக்கு அப்பாற்பட்டவன், துரோகங்கள் செய்யாதவன். என்னுடைய வாழ்க்கையில் நீ எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்திருந்தாலும் கூட, எவ்வளவு பெரிய இன்னல்களை எனக்கு நீ கொடுத்திருந்தாலும் கூட, நான் ஒளிப்பட்ட சிலையாய் நிற்பேனே தவிர உடைந்து போன படிக்கல்லாய் நான் மாறுவதே இல்லை. நீ அடித்த அடி ஒவ்வொரு அடியிலும் நான் சிலையாகத்தான் செதுக்கப்பட்டேன். நீ அடித்த அடி ஒவ்வொன்றிலும் நான் சிலையாகவே நிற்கிறேன். நீ அடித்த அடி தாங்காமல் நான் ஒருபோதும் உடைந்து போவதில்லை. அதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். எல்லோரும் வாழ்கிறார்கள், எல்லோரும் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள், எல்லோரும் துன்பத்திலேயே கிடந்து சாகிறார்கள் என்றால், நான் நீ தந்த துன்பங்கள் அத்தனையும் எனக்கான பாதைகளாக மாற்றிக்கொண்டு என்னை நான் மீட்டெடுத்து கொண்டு வளர்ந்து வருகிறேன். அதை மட்டும் புரிந்து கொள். எல்லோருக்கும் இயல்பான மரணம் இருக்கும். எனக்கும் எல்லோரை போல ஒரு மரணம் என்பது அகராதியில் கிடையாது. அதை புரிந்து கொள். எனக்கு இந்த வாழ்க்கை தந்த பாடங்கள் பெரிது. என் வாழ்க்கையில் நீ தந்த பாடங்கள் பெரிதினும் பெரிது. பெரிதினும் பெரிது கேட்டு ஒரு காலத்தில் நின்றேன், நீதான் எனக்கு வேண்டுமென்று. பெரிதினும் பெரிது கேட்டு ஒரு ஒரு நாள் நான் நின்றிருந்த காலங்கள் உண்டு. இப்போது நீ எனக்கு தேவையில்லை. மீண்டும் சொல்கிறேன், தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகோடி கிழப்பருவமெய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் பாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? ஒருபோதும் வீழமாட்டேன். இது பாரதியின் வரிகள், வைர வரிகள். நன்றி.